திருப்பரங்குன்றம் மலை என்பது ஒட்டுமொத்தமாக நம்முடைய பரம்பொருளின் வடிவம், சிவபெருமானின் வடிவம். ஆகவேதான் இங்கே நந்தி பார்த்தீங்கன்னா மலையை நோக்கி இருக்கும். இதுக்கு பேர் சத்தியகிரின்னு பேரு. இந்த மலையிலே அம்பாள், அம்பாளுக்கு உருவம் உண்டு. இந்த மலையிலே முதல் படை வீடாக முருகப்பெருமான் குடைவரை கோயில் தேவானையை மறந்து மணந்து திருமணம் செய்து இந்த இடம் முதல் படை வீடாக போற்றப்படுகிறது. நம்முடைய சங்கத்தமிழ் காலத்திலே இருந்து, மிகவும் தொன்மையான காலத்திலே இருந்து நம்முடைய திருப்பரங்குன்றம் மலை, முருகப்பெருமான், மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர், விசாலாட்சி இவையெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இடைக்காலத்திலே மதுரையிலே சுல்தான்களின் ஆட்சி ஏற்பட்ட பொழுது இந்த மலையின் மீது ஆக்கிரமிப்பை செய்ய வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு சில பிணங்களை புதைத்தார்கள். அவர் சிக்கந்தருங்கிறவர் இங்கே புதைச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இஸ்லாம் என்பது தர்கா வழிபாட்டை முழுமையாக நிராகரிக்கிறது. அவங்களே சிற்கு மாநாடு நடத்துகிறாங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், இப்போ எஸ்டிபிஐனா அது வந்து சுன்னி முஸ்லீம்கள் வகையை சார்ந்தவர்கள், தடை செய்யப்பட்ட Popular Front of India, Muslim League, இவங்க எல்லாமே யாருமே தர்கா வழிபாடு அப்படிங்கிறது இந்த சுஃபி ஞானிகள், இஸ்லாத்தில் இருக்கிறவங்க, இஸ்லாத்தில் இருக்கிற பெரியவங்க யாராவது அவங்க வந்து சமாதி ஆயிட்டாங்கன்னா அங்கே போய் வழிபாடு செய்வாங்க. இப்போ நாகூரில் பெரிய மசூதி இருக்குது, அதாவது தர்கா இருக்குது. இந்த தர்கா வழிபாடு கூடாது, கயிறு கட்டக்கூடாது, இதெல்லாம் வந்து அவங்க ஷிர்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே முஸ்லீம்களாகட்டும் திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். இவ்வளவு வருஷமா இந்த உள்ளூர் முஸ்லீம்கள், உள்ளூர் ஜமாத் இந்த விஷயத்தை ஆதரிச்சதில்லை. கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக வெளியிலிருந்து வந்து இதை தூண்டிவிட்டு தமிழகத்திலே ஒரு மதக்கலவர சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எங்க முதல் படை வீடு முருகன் திருக்கோயில் தமிழகத்தினுடைய வரலாற்றோடு, இந்து சமய வரலாற்றோடு மிகப்பெரிய தொடர்புடையது. இங்க வந்து அவங்க வேணும்னே இந்த மாதிரி அராஜகம் பண்றணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த அராஜகம் பண்ணவங்க மேல. இன்னொருத்தருடைய வழிபாட்டு தலத்துல போய் நாங்க வேற ஏதாவது பன்னிக்கறி சாப்பிட்றோம்னு சொன்னா ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. நாங்களும் அப்படி செய்ய மாட்டோம். ஆனா இங்க வந்து வேணும்னே நாங்க கறி தின்னுட்டு மலை ஏறுவோம், நாங்க மலை மேல போய் ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்குறோம். இதுல என்னன்னா காவல்துறை நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? மேல பலியிடுறதுக்கு அனுமதி இல்லை, நீங்க எப்பவும் போல வேணா போயிட்டு வந்துட்டு இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது நிரந்தர தீர்வு அல்ல. இதை உடனே திமுக அதனுடைய கூட்டணியில திமுகவினுடைய எம்பியா இருக்கக்கூடிய நவாஸ்கனி, அதே மாதிரி அந்த எம்எல்ஏ, இவங்கெல்லாம் வந்து என்னங்கிறாங்கன்னா, நாங்கள் வக்ஃப் போர்டில் இருக்கிறோம், வக்பு சொத்து அதை பார்வையிட வந்தோம், ஆய்வு பண்ண வந்தோம், ஜனங்க வந்து மாமிசம் சாப்பிட்டு போகலாமா வேண்டாமான்னு. அவர் வந்து இங்கே இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட பேசின தொனி, இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட பேசின தொனி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் வந்திருக்காரு, அவமானப்படுத்தியிருக்காரு. அவர் மேலே வழக்கு போடாம, அவரை கைது செய்யாம, அவர் வந்து ஆளுங்கட்சியில எம்பியா இருக்கிறாருங்கிறதுனால வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதனை தொடர்ந்து நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியில் இருக்கிற முஸ்லீம்கள் இஸ்லாமிய அமைப்புக்கெல்லாம் போய் ஆட்சித்தலைவர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க, மலை மேலே போய் ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்கணும்னு. எந்த காலத்தில் முருகன் கோயிலில் வந்து ஆடு கோழி எல்லாம் பலி கொடுத்துருக்காங்க? எந்த காலத்தில் இதெல்லாம் நடந்திருக்குது? வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு நீங்கள் தர்கால பலியிட்டு இருக்கிறீங்களா? உடனே சில இஸ்லாமிய அமைப்புகள் இப்போ கூட ஒரு வீடியோ காட்டினாங்க, சங்க காலத்திலேயும் முயல் ஆடு கோழி எல்லாம் சாப்பிட்டுருக்குறாங்க பாருங்க, பழமுதிர் சோலை அப்படிங்கிற அந்த படை வீட்டுல, முருகனுடைய வீட்டுல வந்து இறைச்சி சமர்ப்பித்து சாப்பிட்டதுக்கு ஆதாரம் இருக்குது. அதுல வரக்கூடியது திணை மற்றும் இறைன்னு வருது, அதுக்கு பொருள் வேற. ஆனா வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு முருகன் கோயிலெல்லாம் அவங்க வந்து இறைச்சி சமைச்சு சாப்பிட்டாங்கன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இப்போ நாமெல்லாம் தை மாசம் தைப்பூசம் பாத யாத்திரை வர்றோம், முருகனுக்கு காவடி எடுக்கிறோம், பல்வேறு முருகனுடைய விழாக்களிலே பங்கெடுத்துக் கொள்கிறோம், விரதம் இருக்கும், கந்த சஷ்டி விரதம் இருக்கும். இந்த விழாவின் போதெல்லாம் நாம மாமிசம் சாப்பிடுவோமா? அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம நாம் அந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்கிறோம். ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு முருகனுக்கு வந்துங்க சேவல் கொடி, மயில் வாகனன், அதுக்கு முன்னாடி மயில் வாகனமாக சூரனை சம்ஹாரம் செய்த பிறகுதான் சேவல் மற்றும் மயில். அதுக்கு முன்னாடி ஆடு அவருக்கு வாகனமாக இருந்திருக்கிறது, அதுக்கு முன்னாடி யானை வாகனமாக இருந்திருக்கிறது முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமானுடைய வரலாறு செப்பு காலம் இரும்பு காலத்துக்கெல்லாம் முந்தைய வரலாறு. இந்த முருகப்பெருமானுடைய வரலாறு, இந்த தமிழினுடைய வரலாறு, இந்த சனாதன இந்து தர்மத்தினுடைய வரலாறு. இப்ப ரொம்ப பெருமையா இருக்கு நமக்கெல்லாம், இரும்பு காலம் இந்த தமிழகத்திலே வந்தது அப்படின்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அந்த இரும்பு காலம் தொட்டு சங்க காலம் தொட்டு இருக்கக்கூடியவர் இந்த முருகன். இந்த முருகனை வந்து இது கந்தர் மலை அல்ல, இது சிக்கந்தர் மலை. வாரியார் சாமிகள் தான் ரொம்ப கிண்டலா சொன்னார். ஆமா, அது சிக்கந்தர் மலை தான், ஸ்ரீ கந்தர் மலை, அதனால சிக்கந்தர் மலை
இனிஷியல் போட்டிருக்காரு.
சீன் இன்சியல் போட்டிருக்காரு அப்படின்னு வாரியார் சாமிகள் சொன்னார்.
அப்பனுக்கு வந்து சீன் இனிஷியல் போட்டிருக்காரு.
இந்த சர்ச்சை பெரிய அளவிலே முன்னாடி இருந்ததுல முன்னாடி இங்க இருந்த ஒரே முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் போடணும், நீதிமன்றம் எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்குது. ஆனா அறநிலையத்துறை எங்களை அனுமதிக்கவில்லை, மாவட்ட நிர்வாகம் எங்களை அனுமதிக்கவில்லை. இந்த மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடத்துல அவங்க வந்து தீபம் போடுவாங்க, அவங்களே போட்டுக்குவாங்க தீபம். நாங்க கடந்த நாற்பது வருடங்களாக மலை உச்சியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
போராடிட்டு இருக்காங்க. பாரத் மாதா கி.
அதான் கோஷம். நீதிமன்ற உத்தரவும் வாங்கி இருக்கிறோம். இந்த போராட்டத்தை இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். முதல்ல உள்ளூர் முஸ்லீம்கள் எல்லாம் கூட எங்களுக்கு ஆதரவா தான் இருந்தாங்க. இப்ப எவனோ வெளியிருந்து வந்து இதை தூண்டி விட்டுருக்கிறான். இந்த உள்ளூர் ஜமாத் எதுக்கு இதை போய் ஆதரிக்கணும்? இவங்களுக்கு இங்க இருக்கிற முஸ்லீம்களுக்கு, இந்த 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 சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களுக்கும் வாழ்வாதாரமே இந்த மலை, இந்த திருப்பரங்குன்றம். இங்க பூரா கடை வச்சிருக்கிறவங்களா அவங்க தான். இந்த முருக பக்தர்கள் கிட்ட நீ வியாபாரம் பண்ணிட்டு அவன் எஸ்டிபி காரன் கூப்பிட்டான், நவாஸ்கனி கூப்பிட்டான்னு போனேன்னா நீ எவ்வளவு பெரிய துரோகம் பண்ற. கொஞ்சமாவது மனசாட்சியோட சிந்தனை பண்ணணும். இந்து மக்கள் கட்சி சார்பிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு சீக்கிரம் முடிவு காணணும். ஏன் அறநிலையத்துறை அமைச்சர் இன்னும் எல்லாத்துக்கும் போய் பதில் சொல்றாரு? எங்க அண்ணன் சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர், நல்ல கடவுள் பக்தர், முருக பக்தர். மருதமலையில வந்து உலகத்திலே உயரமான முருகர் சிலை அமைக்க போறதா சொல்லியிருக்கிறாரு, வரவேற்கிறோம். முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினாரு. ஏன் முதலமைச்சர் பேச மாட்டேங்கிறாரு? இந்த பிரச்சனைக்கு இவங்களால தீர்வு காண முடியாதா? ஏன் துணை முதலமைச்சர் பேச மாட்டேங்கிறாரு? சரி அவங்க விடுங்க, எங்க நம்ம ஆளு இங்க உள்ளூருக்குள்ள இருக்கிறாங்கல்ல, உள்ளூர் அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இவங்கெல்லாம் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாதா? இந்த பிரச்சனையில அறநிலையத்துறை எல்லா ஆவணங்களும் அறநிலையத்துறை கிட்ட இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல பிரிவு கவுன்சிலே போய் இந்த மலை மொத்தமும் கோயிலுக்கு தான் சொந்தம். ஆக்கிரமிப்பு இருக்குன்னா அது நம்ம சகிப்புத்தன்மையில பேசாம இருந்தோம், அவ்வளவுதான். ஏன் அதை ஒரு பிரச்சனையாக்கணும்னு பேசாம இருந்தோம். இப்ப இந்து மக்கள் கட்சி அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும்னு சொல்ற அளவுக்கு அவங்க எங்களை வந்து வந்து நிறுத்திட்டாங்க. முருக பக்தர்லாம் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றினா தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வா வரும் போல் இருக்கு. எங்க கிட்ட இருக்கிறது அறுபடை வீட்டுல முதல் படை வீடு முருகப்பெருமான். இதன் மேல வந்து நீங்க இந்து முஸ்லீம் ஒற்றுமை பேசக்கூடியவங்க இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குனீங்கன்னா அது வந்து உங்களுடைய உள்நோக்கம், ரொம்ப தீய உள்நோக்கம். அதன் மீது அரசாங்கம் முதல்ல அறநிலையத்துறை மிக தெளிவுபடுத்தணும். இது எங்களுதுன்னு தெளிவுபடுத்தணும். இன்னும் அறநிலையத்துறை பேசல. மாவட்ட நிர்வாகம் தெளிவுபடுத்தணும், வருவாய்த்துறை தெளிவுபடுத்தணும். ஏன்னா அதெல்லாம் ஆவணங்கள் நம்ம கிட்ட இருக்கு. நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கு ஏற்கனவே. இருந்தாலும் இப்ப நாங்க மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதா இருக்குது. இது வந்து ஒரு மோசமான சூழ்நிலை. கையாலாகாத அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. மத வெறியர்களுக்கு பணிந்து, நவாஸ்கனி மாதிரி ஆளுகளுக்கு பணிந்து போகக்கூடிய அரசாங்கமாக, கூட்டணி நிர்பந்தத்தின் காரணமாக பணிந்து போகக்கூடிய அரசாங்கமாக இது இருக்கிறது. இதை மாற்றியமைக்க வேண்டும். இப்ப தைப்பூச விழா, தைப்பூசத்துக்கு விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மாசி மாசம் சிவராத்திரி வரப்போகுது. சிவராத்திரிக்கு ஆந்திர மாநிலத்தில் விடுமுறை, ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் சிவராத்திரிக்கு விடுமுறை இல்லை. சிவராத்திரிக்கு விடுமுறை அறிவிக்க வேண்டும். தைப்பூசத்திற்கு முருகன் கோவில்களிலே ஏராளமான கூட்டம். தைப்பூசம், பூச நட்சத்திரம், நிறைய பேர் பாத யாத்திரை வருவாங்க. பழனியா இருக்கலாம், அறுபடை வீடுகளுக்குமே திருச்செந்தூரா இருக்கலாம். இந்த தைப்பூசத்திற்கு பக்தர்களுக்கு உரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். இப்ப திருச்செந்தூரா இருக்கலாம், நம்முடைய திருப்பரங்குன்றமா இருக்கலாம், பழனிமலையா இருக்கலாம். இந்த போக வர்ற பக்தர்களுக்கு வசதி இல்லை. தைப்பூசம் அன்னைக்கு மலையில கூட்டம் இருக்குன்னா கோயில்ல கூட்டம் இருக்குன்னா அங்க தரிசனத்துக்கெல்லாம் முன்னுரிமை யாருக்கு தெரியுமா? எல்லா திமுக மந்திரிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் தான் முன்னுரிமை இருக்குது. இந்த நிலைமை மாற வேண்டும். அது திருவண்ணாமலையிலையும் அதான் நடந்தது, ஸ்ரீரங்கத்துல வைகுண்டா ஏகாதசி அப்பவும் அதான் நடந்தது, இப்ப சமீபத்துல திருச்செந்தூர்லயும் அதான் நடந்தது. இந்த தைப்பூசத்திற்கு அழகர் கோயிலையும் அதான் நடந்தது. பக்தர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், பக்தர்களுக்கு வசதியை மேம்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே மாதிரி இப்ப வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் பத்ம விருதுகளை அறிவித்திருக்கிறார். அதுல வந்து நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் அவர்களுக்கு பத்மபூஷன், நம்முடைய மதுரையை சேர்ந்த பறை இசை கலைஞர் இல்லையா ஆசான் வேலு அவங்களுக்கெல்லாம் பத்மஸ்ரீ. இப்ப இந்த பேரெல்லாம் பத்ம விருதுகள் பேரெல்லாம் படிக்கிற பொழுது இவங்களுக்கெல்லாம் விருது கிடைக்குமா? நீங்க பாருங்க, நம்ம நல்லி குப்புசாமி செட்டியார், அதே மாதிரி திரைப்பட நடிகை சோபனா, எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் விருது பெறுவதற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து விருதுகளை கொடுத்திருக்கிறோம். அவங்க எந்த கட்சி எந்த இயக்கம் அதெல்லாம் பார்க்காம திறமைகளின் அடிப்படையிலே தகுதியின் அடிப்படையிலே இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை சார்ந்த பதிமூணு பேருக்கு இந்த விருதுகள் கிடைத்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சி. குறிப்பாக தினமலர் அந்த பத்திரிகையினுடைய குடும்பத்தை சார்ந்த ஐயா லட்சுமிபதி ராமசுப்பையர் அவர்களுக்கு விருது கிடைத்திருப்பது, இதற்காக நாங்கள் மத்திய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரையில வந்து அரிட்டாப்பட்டி அந்த சுற்றுவட்டார கிராமத்துல டங்ஸ்டன் அது எடுப்பதற்கு தடை, அதை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பெரிய வேலையை செஞ்சது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான். அவங்க இங்கிருந்து அந்த கிராம தலைவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் நேரடியா சுரங்கத்துறை அமைச்சர்கிட்ட பேச வச்சு இந்த வெற்றி யாருக்கு சொந்தம்னா அண்ணாமலைக்கு நரேந்திர மோடிக்கும் தான் சொந்தம். ஆனா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு யாரோ பெத்த பிள்ளைக்கு தான் பேர் வைக்கிற மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் இல்ல இல்ல இந்த வெற்றிக்கு நான் தான் சொந்தங்கிறார். ஏற்கனவே நம்முடைய தமிழகத்திலே ஜல்லிக்கட்டாக இருக்கலாம், என்னங்க, அதே மாதிரி மீத்தேனாக இருக்கலாம், ஸ்டெர்லைட்டாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டது இவங்க திமுக. அந்த அந்த ஆலையை திறந்து வச்சது திமுக, மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது திமுக. இங்க இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கு ஏலத்துக்கு அது ரெண்டு வருஷம் அமைதி காத்தது திமுக. ஆனா இப்ப வந்து அண்ணாமலையினுடைய வெற்றிக்கு இவர்கள் பங்கேற்பது என்பது இது வந்து ஒரு மிகப்பெரிய நாடகம். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தென் மாவட்டங்கள்ல எந்த தொழிலும் எந்த தொழிற்சாலையும் வர விடாம கிறிஸ்தவ மிஷினரிகளும் கம்யூனிஸ்டுகளும் தொடர்ந்து தடை செய்து வருகிறார்கள். மின்சாரம் தயாரிக்கலாமா? எங்க சர்ச்சில் கேட்டு தான் அவன் தயாரிக்கணும் மின்சாரம். கூடங்குளத்துல மின் உற்பத்தி வேணுமா வேண்டாமா? ரோடு போடணுமா? கன்னியாகுமரியில சர்ச்சில் கேட்டுட்டு தான் ரோடு போடணும், பாலம் கட்டணும். துறைமுகம் வேணுமா? சர்ச்சில் பாதிரியார் தான் முடிவு பண்ணுவான், துறைமுகம் வேணும் வேண்டாம். இந்த தென் மாவட்டங்கள் வளரவே கூடாது என்று கம்யூனிஸ்டுகள், திராவிட இயக்கங்கள் முடிவு செய்து விட்டார்கள். இந்த தென் மாவட்டங்கள்ல எந்த தொழிற்சாலையும் வரக்கூடாது, இந்த தென் மாவட்டங்கள்ல எந்த விதமான மக்கள் நலத்திட்டங்களும் நிறைவேற்றக்கூடாது. எந்த திட்டம் நிறைவேற்றினாலும் அது உடனே மக்களை மத்தியில ஒரு பீதியை கிளப்பி விட்டு எப்படிங்க தென் மாவட்டங்கள் வளரும்? டங்ஸ்டன், ஸ்டெர்லைட் ஆலை, இந்த விஷயத்துல நாங்க எல்லாருமே தொழில் வளர்ச்சி. டங்ஸ்டன் வந்து கர்நாடக மாநிலத்தில் எடுக்கிறாங்க, குஜராத்தில் எடுக்கிறாங்க. டங்ஸ்டன் இன்னைக்கு நமக்கு தேவையான உலோகம். அங்கெல்லாம் விவசாயம் கெட்டு போகல, விவசாயத்துக்கு எந்த பாதிப்பும் வரல, பாதிப்பு இல்லாம தான் டங்ஸ்டன் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த அறிவை மக்களுக்கு சொல்லி அவர்களுக்கு அந்த அறிவூட்டி இந்த நாட்டுக்கு தேவையான அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் செயல்படுத்தாம இவங்க எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு எந்த திட்டமுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் மாற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தென் மாவட்டங்கள்ல இங்கே இருக்கக்கூடிய மதுரைக்கு அந்த பக்கம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியெல்லாம் ஒருங்கிணைச்சு தமிழகத்திலே ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க வேண்டும். தொடர்ந்து தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு புதிய மாநிலத்தை, தமிழகத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும், புதிய மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நீண்ட காலமாக நாங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே பயங்கரவாதம், தீவிரவாதம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இங்க இருக்கிற போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. போலீஸ் பக்ருதீன் மிரட்டுறாரு, சிறை அதிகாரிகளை மிரட்டுறாரு, நீதித்துறையை மிரட்டுறாரு, இல்லைங்களா? இங்க இருக்கிற போலீஸ்க்கு அவங்க பயப்படுறதில்ல. என்னையே வந்துதான் பிடிச்சிருக்குது. யாரை பிடிச்சிருக்குது? I S I S இந்த மாநிலத்தினுடைய அமீர் தலைவர் அவர். நீங்க அமீர்னு நம்ம ஜாஃபர் சாதிக் அமீரை நினைச்சுக்காதீங்க இல்லையா? மெத்தப்பட்ட அமீர் அவர். அந்த அமீர் அல்ல, இந்த அமீர் வேற. இந்த அமீர் இன்னைக்கு வந்து I S I S மாநில தலைவர் அல் பாசித் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். என்ஐஏவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நம்முடைய திருபுவனம் ராமலிங்கம் கொலையாளிகள் என்ஐஏ தான் வந்து பிடிச்சிருக்குது. தமிழ்நாட்டுல இந்த உளவுத்துறை இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் எங்க பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கிறாங்க. இங்க எச் ராஜா வர்றாரா, அர்ஜுன் சம்பத் வர்றாரா, திருப்பரங்குன்றத்துல ஏதாவது பண்ணிடுவாங்களா, போய் அவங்கள கண்காணிங்க. இப்ப எங்க பார்த்தாலும் பயங்கரவாதம், தீவிரவாதம் திமுக ஆட்சியிலே பரவி கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்திலே என்ஐஏவுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டில் இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னா என்ன வழினா, உத்தரகண்ட் மாநிலத்துல தேர்தல் வாக்குறுதிப்படி இன்றைக்கு பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தமிழகத்துல பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படணும். இந்தியா முழுக்க இந்த வக்பு வாரிய மசோதா நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்காரு இல்லையா, அந்த மசோதா நிறைவேற்றப்படணும். நீ எதை பார்த்தாலும் வக்பு சொத்துங்கிற, விட்டா திருப்பரங்குன்ற மலையவே வக்பு சொத்துன்னு சொல்லுவ போல் இருக்கு.
நாடு முழுக்க பொது சிவில் சட்டம் வர வேண்டும். முதற்கட்டமாக வெற்றிகரமாக பொது சிவில் சட்டம் நம்முடைய உத்தரகண்ட் மாநிலத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அங்க வந்து இனிமேல் மத பிரச்சனை இருக்காது. இது என்னடா மதசார்பற்ற நாடுங்கிறீங்க? முஸ்லீமுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவனுக்கு ஒரு சட்டம், ஏன் சிவில் சட்டம் மட்டும் தனித்தனியா வேணும்னு கேட்கறீங்க? கிரிமினல் சட்டம் ஒன்னா இருக்க வேண்டியது ஒன்னா தானே இருக்குது. அது நீ ஒன்னும் முஸ்லீம் சட்டப்படி வச்சு பாரு. தமிழ்நாட்டில் அவங்களுடைய ஓட்டு வங்கியை காட்டி மிரட்டிட்டு இருக்காங்க. தமிழகத்திலும் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதே மாதிரி நம்முடைய நம்முடைய இந்த நம்ம வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது நான்கு தேதிகளிலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே பிரயாக்ராஜ் உத்தரப்பிரதேசம் திரிவேணி சங்கமத்திலே ஹிந்து ஒற்றுமை மாநாடு நடத்த இருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய திருவிழா, கோடிக்கணக்கான மக்கள் பங்கெடுத்துக்கக்கூடிய தேசிய திருவிழா கும்பமேளா. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளா, பிரயாக் கும்பமேளா, மகா கும்பமேளா. இது ரொம்ப விசேஷமானது. நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது நடக்கும். அந்த திரிவேணி சங்கமத்திலே கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்றும் சந்திக்கக்கூடிய அந்த திரிவேணி சங்கமத்திலே இந்த முதல் பத்து நாட்களுக்குள்ளாகவே ஏறத்தாழ பத்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து புனித நீராடி போயிருக்காங்க. எந்த விபத்தும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட்காரன் பூரா அது பத்தி தப்பான செய்திகளை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது நான்கு நாட்கள் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே கும்பமேளா யாத்திரை நடைபெறுகிறது. கும்பமேளா நடைபெறுகின்ற திரிவேணி சங்கமத்திலே இந்த தமிழ்நாட்டில தான் சனாதன தர்மம் கொசு, டெங்கு, மலேரியா ஒழிப்பாங்கிறான்ல, அங்க வந்து பாரு சனாதன தர்மம்னா என்னன்னு பாரு. சனாதன தர்மத்தினுடைய விஸ்வரூப தரிசனம் அந்த கும்பமேளா. அங்க வந்து எல்லா நம்முடைய இந்து சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளும் அங்கே வரப்போகிறார்கள். அங்க போய் நாங்க சொல்றோம், சனாதன தர்மத்தை காப்பாத்துறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வாங்க எல்லாரும். தமிழ்நாட்டில தான் கோயில்கள் அதிகம், தமிழ்நாட்டில தான் புனிதமான இடங்கள் அதிகம். ராமேஸ்வரம் இங்கதான் இருக்குது, திருப்பரங்குன்றம் அறுபடை வீடு, பஞ்சபூத ஸ்தலம் எல்லாம் தமிழ்நாட்டில தான் இருக்குது. எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு போகாதீங்க, இங்கேயே உக்காந்து இந்த தமிழ்நாட்டில் சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சனாதன ஹிந்து தர்மத்தை நேசிக்கக்கூடிய அனைவரிடமும் சென்று நாங்கள் முறையிட இருக்கிறோம். தமிழ்நாட்டில தான் அதிகமான ஹிந்து தலைவர்களை கொண்டிருக்காங்க. இதே திருப்பரங்குன்றம் மலையை காப்பதற்காக முத்துக்குட்டி என்கிற ஒரு சிறுவன் முஸ்லீம் படையெடுப்பு இந்த கோயிலை இடிக்காமல் காக்க வேண்டும் என்பதற்காக, எதுக்கு பயப்படுவாங்க இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள் என்று கேட்டபோது பேய்க்கு பயப்படுவாங்க. இந்த மலை மேல இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து பேயாக மாறியாவது திருப்பரங்குன்றத்தை காப்பாற்றுவோம். குட்டையா பிள்ளை. இது மாதிரி பல தியாகங்கள். எங்களுடைய தலைவர் ஐயா ராஜகோபாலன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
வீரகணேஷ், சிவக்குமார், காளிதாஸ், பேராசிரியர் பரமசிவம், இங்கே முஸ்லிம்கள் எங்களை குறிவைத்து கொலை செய்திருக்கிறார்கள். இங்கதான் அராஜகம் அதிகம். குண்டு வெடிப்பு, ஆர் எஸ் எஸ் அலுவலக குண்டு வெடிப்பு இந்தியா முழுக்க தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பூரா திமுக அதிமுக தான் இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் நாங்க வந்து இந்த விஷயங்களை எல்லாம் முன்னிறுத்தி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தமிழகத்திலே இன்னைக்கு சனாதன தர்மத்திற்கு வந்திருக்கக்கூடிய சோதனையை காப்பாற்ற வர வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்த இருக்கிறோம். அனைவரையும் பிரயாகிலே நடைபெறக்கூடிய அந்த கும்பமேளாவிற்கு வந்து பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். அங்கே அன்னதானம், அங்கே சிறப்பு வழிபாடு இவற்றுக்கெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லோரும் பங்கேற்று ஒத்துழைப்பு தந்தமைக்கு நன்றி. இது நீதிமன்றம் வந்து தான் இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு சொல்லியாச்சு. அதை அமுல்படுத்துறதுக்கு வக்கில்ல பயப்படுறீங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் பயப்படுறாங்க, காவல்துறை பயப்படுது. ஏதோ கொஞ்சம் தைரியமா ஏதோ அந்த ஆடு மாடு கோழி தூக்கிட்டு வந்தவன வேணா திருப்பி அனுப்பிச்சிருக்கலாம், அவ்வளவுதான். உறுதியான முடிவெடுங்க, தடை செய்யுங்க எஸ்டிபிஐ. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். எங்க மலையில வந்து ஒருத்தன் மாட்டுக்கறி திம்பான்னு சொல்றான், என்ன அநியாயமா இருக்குது? அவன் எம்பிங்கிறான். அதனால இது விஷயத்திலே உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேட் கேர்ள் பற்றி ஏதாவது சொல்கிறீங்களா ஜி?
நன்றி.
பேட் கேர்ள் பற்றி சொல்கிறீங்களா ஜி? இந்த.